கடல் கன்னினு சொல்லிட்டு கடல் பன்னி குளித்திருக்கிறது. இது யாராவது பார்த்தீங்களா?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome to
Kala.agalya_vlogs.
அனைவருக்கும் மாட்டு பொங்கல்
நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, ஸோ மாட்டு பொங்கல்னா நம்ம சென்னையில் இருக்கிறவங்களோட வழக்கமாக வந்து ஆமாம், நீ பீச்சுக்கு போகிற, ஓகே இரு, நான் மாட்டு பொங்கல் பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன்.
பீச்சுக்கு போடும்.
ஸோ வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு நண்பன் சொல்லலாம். ஸோ அவ்வளோ வந்து மாடு வந்து இப்போ முக்கியமான ஒரு விஷயம். அவங்க வந்து தெய்வம் மாதிரி பார்க்குற விஷயம். நம்மளும் அப்படி தான் பார்ப்போம். பட் சென்னையில் அவ்வளோவா தெரியாது. என்னோட தாத்தாலாம் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க, விவசாயியாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போவும் எங்கள் சொந்தக்காரங்களில் சில பேர் வந்து இன்னமும் வந்து விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் அவ்வளோவா பேசிக்கலனாலும் அவங்களாம் இன்னும் விவசாயம் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி வெளியே போக போகிறதில்ல, மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் போயிட்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் கிளம்பியிருக்கோம். மணி வந்து 10 ஆக போகுது. பீச்சுக்கு தான் போக போகிறோம் வழக்கம் போல், வேறு எங்கேயும் புதுசாக போகல. எல்லோரும் கிளம்பி ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ கிளம்ப போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இங்கே பாரு, பிக் பாஸ் மைக் மாட்டிருக்கேன்.
ஆனா பிக் பாஸ் இங்க ஒரு குட்டி மைக் இருக்கும்ல, அது எங்க போச்சு?
அது அப்புறம் வச்சிருவோம்.
அம்மா, அதோ பாரும்மா. ஏதோ ஒரு பேக் சொல்றேன்.
வெளிச்சம் இல்லை, இங்கே தான் கிளம்பிட்டோம்.
பேக் அந்த பேக்ல இருக்கு. அதான் அதுக்குள்ள இருக்கு.
எத்தனை வந்துட்டல அனுமா, எத்தனை வந்துட்டல? பைக்கில் டிக்கில போட்டுக்க.
ஹாய்
பைக்கில் அனுமா பைக்கில் வச்சுக்கிறது. நீ கையில வச்சுக்கோ, நீ முன்னாடி பிடிக்கணும்ல. நான் தான் அனுமா
கீழே விழுந்துரும்ல, மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் யாராவது வண்டி அடிச்சு உடச்சிரும்.
ஹாய், கிளம்பிட்டோம்.
ஏ அவளே பயப்படுறாண்டி உட்கார்றதுக்கு வண்டியில.
எங்க அச்சு, எங்க அச்சு இந்த பைக்ல அந்த பைக்ல இருக்கா?
ஆமா, அந்த பைக்ல உள்ள உட்காந்து
நான் வேற அச்சு அங்க இருக்க தெரியாம இங்க தேடினுக்கிறேன். ஃபைனலி நம்ம பீச்சுக்கு வந்து ரீச் ஆயிட்டோம். ஆனால் ஒரு சின்ன சம்பவம் ஆகி போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அது என்ன பார்க்குடி, ஐடி பார்க்கா? IT park வந்து ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்து திருவான்மியூர் தொட்டு வந்துருக்கணும். நான் என்ன சொல்லிட்டேன்னா, செகண்ட் ரைட் எடுத்தேன்னா ஸ்ட்ரைட்டாக இந்திரா நகர் வழியாக வந்துடலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்க போய் அது என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசியில் நாங்கள் மத்திய கைலாஸ்லாம் சுற்றிட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு.
சொல்றது
எனக்கே இல்லதா.
ஆனால் சொல்லணும் பெருமையாக என்னை பற்றி நாலு வார்த்தை.
செருப்பால அடிப்பேன்.
ஏய் என்னடி,
பெட்ரோல் இல்லாம ஒரு மணி நேரமா சுத்த விட்டுட்டு.
ஒரு மணி நேரமா நான் எங்கடா சுத்தணும்?
இதோ வந்திருப்பேன் நான். அந்த பெட்ரோல் வச்சா வீட்டுக்கே போயிருப்பேன் போல. அவ்வளவு தூரம் சுத்த விட்டு கூட்டு வரேன். இவளை நம்பி சத்தியமா ஷூட்டுக்கு எதுக்கு பிளான் பண்ணாலும் அது
சும்மா
ஆமா,
மரமா இருக்கும்னு கூட்டு போனா அங்க மழை தான் இருக்கும்.
என்ஜாய் பண்ணு, வா வா. அனு, இந்த ஃப்ரேம் நல்லா இருக்கு அனு. என்ன எனக்கு ஒரே மங்கள சூப்பராக இருக்கு வியூ.
தெரியுது, அடிச்செல்லாம் ஓடி போயிடும்.
சரி தான் இந்த வியூவில்
ஹேய்,
இதுதான் பெசன்ட் நகர் பீச்.
ஆமா, மண்ணு கூட நல்லா இருக்கு.
இந்த பாப்பா இந்த
டப்பா போது
ஃபைனலி பீச் ரீச். கடை எல்லாம் மூடி இருக்கு. ஒரு வகையில கஷ்டமா இருந்தாலும் ஒரு வகையில சந்தோஷம் தான். ஏன்னா இந்த கடலா திறந்தாச்சு எல்லாத்தையும் கேட்பா. நம்ம அழகா போகும்போது எதனா ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ இப்போ நம்ம விளையாட போகலாம். தேவா ஆல்ரெடி போயிட்டான்.
இன்னைக்கு மாட்டு பொங்கல் அதுவும் மாட்டு குளிக்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஒரு மாடு அதுவாக குளிக்க போகிறது. பக்கத்தில் இன்னொரு மாடு என்ன பண்றது என்று தெரியாம குளித்து இருக்கிறது.
இங்க பாருங்க, நீர் என்ன வருகிறது.
அது இந்த நீர் என்ன சொல்லுது? இந்த நீர் எடை இதுதான் முதல் மாடு, இதுதான் சொல்லுது.
திரும்புங்க,
எங்களுக்கு சப்போர்ட் மாடு இது. பாக்கியஸ்ரீ பயப்படுறா. அது அங்கே போய் உட்காந்துட்டா அவங்க பெரியப்பா கூட. அவங்க அப்பா இன்னைக்கு வர முடியல, ஏன்னா அவருக்கு லீவ் போட முடியல. அதனால பெரியப்பாவை போய் நைஸ் பிடிச்சி உட்காந்துட்டா.
அங்க பாருங்க, மாடால முடியல, தண்ணியை பார்த்து
இந்த மாடால முடியல, அதான் இங்கே வந்துச்சு இந்த அஜி மாடு. அங்கே பாருங்க, 3 பேரும் என்ஜாய் பண்ணுறாங்க.
இங்க பாருங்க,
இது பயந்தாங்கோழி பயந்து வந்து இங்கே நிற்கிது. இதான் பயந்தாங்கோழி மாடு. அவங்கெல்லாம் செமையாக என்ஜாய் பண்ணுறாங்க.
வாய்ப்பில்லை.
குட்டி என்ன பண்ணுறீங்க? தண்ணியில் போய் விளையாடலையா? ஏன் தங்கம் உனக்கு இதானே பிடிக்குதுன்னு வந்த, மண்ணில் விளையாட தான் வந்தியா? ஆ. ஏண்டா?
கடல் கன்னினு சொல்லிட்டு கடல் பன்னி குளித்திருக்கிறது. இது யாராவது பார்த்தீங்களா?
Kala.agalya.
அவர் தான் கேமராமேன். அவர் ஜூம் பண்றாங்க பாருங்க, அவர் தான் கேமராமேன். அவர் சின்ன பையன் வந்து அவர் பாருங்க, அலையே அவரால் ஒன்றும் பண்ண முடியவில்லை, அலைக்கு தான் டேமேஜ். இது பாருங்க, இவர் பாருங்க, காவேரி ஆற்றில் வந்து கங்கையில் தலைமுழுகிற மாதிரி மூழ்கிட்டு போய்க்கிறார். காலில் தலைவர் நினைச்சிருக்கு.
தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு வந்துட்டாரு எங்க பெரிய மாப்பிள்ளை.
பெருமாள் கும்பிடுறாரு கடல்ல வந்து.
தண்ணி மட்டும் அப்படி தெளிச்சிட்டு போய் உட்காந்துட போறாரா, உடம்பு சரியில்லையா, அதனால உட்காந்துட போறாரு. போய் உட்காந்து பாகியஸ்ரீயோட.
அங்க பாருங்க, மூஞ்ச பாருங்க, வாய்
எடுத்துட்டாளுங்க பீச்சில் இந்த சிப்பிகளை.
யானைக்கும் நீர் யானைக்கும் சண்டை. இங்க வருது பாருங்க நீர் யானை.
வருது வருது, கீழே வருது, பக்கத்துல நீர் என்ன வருது. பயமா இருக்கு நீர் என்னையும் பார்த்தா. இங்க பாருங்க,
கடலில் இருக்கும் மொத்த சிப்பியும் ஒரே கையில் அள்ளிட வேண்டியதுதான். இது சாவறதுக்கு முன்னாடி ஊதுற சங்கு.
இங்க பாருங்க, Kala.agalya vlog வராங்க.
இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லாம காமெடி பண்ணுவான் பாருங்களேன். அது சொல்லல, இந்த மாதிரி காமெடிவா.
என்ன எடுத்து ஒன்னே ஒன்னே எடுத்துட்டு வரா.
பாருங்க.
என்னத்த சொல்ல.
இங்க பாருங்க, எவனோ சாப்பிட்டு போட்ட பஞ்சு மிட்டாய் கவரில் குப்பையில கிடந்ததெல்லாம் பொறுக்கி சங்குன்னு வந்துட்டான்.
டேய் டேய், தைரியம் முகத கம்மிடா, ஏன்டா மூஞ்ச திருப்புற? அது அப்படி இருக்கணும் கெத்தா. சிங்கக்குட்டிடா நீ எல்லாம். உன்னோட முகம்லாம் என்ன ஒரு அழகு.
வேணாம், அவன் கமெண்ட்ல அசிங்கமாக கேட்க போது எனக்கு தான் தெரியும். இதுக்குன்னே கமெண்ட் அடிக்க நிறைய பேர் இருப்பாங்க.
கருப்பு தானே எனக்கும் அழகு.
இங்க பாருங்க, வயல்ல நண்டு பொடி சொன்னா கடல்ல நண்டு போச்சுன்னு இருக்கிறான்.
என் செல்ல பிள்ளை நண்டு பிடிக்கிறாயா அனு?
பாருங்க, பாருங்க, அதை மோந்து பார்க்கறான்.
அத கலா அகல்யா வாங்கிக்கிறா.
பாருங்க, நண்டு பொடி சொன்னா நத்தையை பூச்சி மோந்து பார்க்கறானுங்க.
இங்க பாருங்க, அப்பெல்லாம் இந்த பொம்மை வச்சு வாட்சி மோந்திரம் எல்லாம் கட்டுவாங்க. இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு விஷயம். இங்க வந்திருக்கு பீச்சில். அதனால அதை என்னோட பேத்தி வாங்கி கட்டிக்கிறா அழகா. மீசையும் வாட்சியும் கட்டி விட்டுட்டாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? ஆசீர்வாதம் பண்ற மாதிரி. ஏ மிட்டாய் சாப்பிட்டு நாக்கில் பிங்க் ஆயிடுச்சா? கம்மி நான் கம்மி. ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர். உருள்றா கலா.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
தண்ணி வர மாட்டேங்குது.
ஏ தண்ணி வருது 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 வருது. குளத்துல தண்ணி ரொம்பிடுச்சு. எங்க பாப்பாக்கு தண்ணி கிடைச்சிருச்சு. ஏ வலிஞ்சு போகுதுப்பா.
அடப்படா அடைடா.
அடப்படு அடப்படு. ஆ சூப்பர் சூப்பர். தண்ணி கிடைச்சிருச்சு எங்களுக்கு.
மூடி வைங்க.
வரும் வரும் வரும்.
தண்ணி போயிட மாட்டேமா நீ. ஆச்சு கொலுசுலாம் வெள்ளையாயிடுச்சு.
கொலுசெல்லாம் வெள்ளையாயிடுச்சு உப்பு தண்ணி போட்டு. ஏ வந்துருச்சு தண்ணி.
அவன் பேர் அவன் முன்னாடி போயிட்டு என்ன மச்சான்.
ஹா,
ஏன் அது தெரியல பாப்பா.
ஆமா, எங்களை மறைக்குது அவன் முன்னாடி போயிட்டு.
குளிச்சு முடிச்சாச்சு, போலாம்.
போவோம்.
ஜாலியா தேவா.
எனக்கு ஒரு பல்லு கிடைச்சிச்சு.
பல்லு கடிச்சிச்சா?
எதோட பல்லுன்னு தெரியல, ஆனா கடலுக்குள்ள இருந்து வந்துச்சு.
காட்டு, யாரோட பல்லு?
யாருக்கு தெரியும், ஆனா பெரிய பல்லா இருந்துச்சு.
ஏய்
ஆயுதங்குது.
ஏதோ இதோட பல்லு மாதிரியா இருக்கு.
பாப்பா பாப்பா தான் காமி. அவளுக்கு எங்க போய் மண்ணு, இங்க மண்ணு கையில எப்படி தும்ப?
சிரி,
அதான் இங்கே தண்ணி இருந்துச்சாங்க.
பளிச்சுன்னு தெரியுங்க பேக் கேமரால.
அந்த ரெண்டு முனையை வச்சு இப்படி அமுக்கு வேலை போட முடிச்சுடலாம். பாருங்க, ஒன்றும் கிடையாது.
அனுமா கொடுத்தா எனக்கு ஒரு வாய், நீ எங்க கொடுத்த? நீ கொடுத்தா எனக்கு எடுத்து தரேனே.
பிச்சைக்காரனுக்கு ஒரு 5 ரூபா போனா போட மாட்டேன்ட்டு வந்து சைடில் 60 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிறான்.
ஏ வாங்கிக்கோ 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 அஜய் வாங்கு.
தேவா தேவா,
தேவா பெருசா பேசுறான்.
தேவாதான் இல்லைன்னு சொன்னேன்.
இதை வச்சு யூஸ் பண்ற மாதிரி இவளுங்களுக்கு இங்க வந்தா இதை போறதுல ஒரு சந்தோஷம்.
அது வெய்ய, அது பேக்ல சுருட்டி வெய்யாதாயே.
லைட்டா மிஸ்ஸிங்.
அந்த அது
வந்துச்சு, ஆனா மிஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் பொறுமையா போடச்சுமா.
போட்டாளா?
விளக்கு ரெண்டு முறையும் போட்டா இல்லைன்னா அது இழுத்துக்கிட்டு போயிடுது.
போடுங்க,
அதுல போட்டாலும் இதுல போட்டாலும் எதுல போட்டாலும் போடலாம்.
இதுல பார்த்தா
இல்ல பங்க்ல போட்டுறான்.
போடு போடு போடு. வாய்ப்பில்லை.
ரெண்டு வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கு.
கிட்ட போட்டு கை தட்டுறது பத்தியா? ஸோ ஃபைனலி 3 விளக்கு ஒரு கப்பு. இந்த கப்பு எனக்கு.
இதை நாங்க 100 ரூபா குத்து வாங்கியிருக்கோம்.
ஆமாம், 100 ரூபா குத்து.
விழுந்துருச்சு, ஆனா சாஞ்சிருச்சு அப்படியே.
சாஞ்சிருச்சு.
ரெண்டு முறையும் கரெக்டா போட்டாலேன்னு கொடுத்துட்டா.
ஆனா அந்த குட்டி பொண்ணு குத்துச்சு. அந்த குட்டி பொண்ணு குத்து.
அதான் நான் சொன்னேன், அதை வந்து மூடலே தவிர ஆனா ரெண்டு முறையும் விளக்க கவர் பண்ணிட்டா.
போட்டா, கவர் பண்ணிட்டா.
நான் கூட ரெண்டு அடிச்சேன், ரெண்டு பொம்மையை அடிச்சா ஒரு பொம்மை கூட தரல.
இல்ல கொடுத்துட்டா. ஏய் அது அநியாயம்.
ரெண்டு பொம்மை கல்ல விட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சான்.
அப்படி பார்த்தா அதெல்லாம் கரெக்ட் கரெக்ட் கிடையாது.
ஸோ ஃபைனலி நம்ம கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு இந்த டே.
ஏங்க பாரு, இந்த கப்பு உனக்கெல்லாம் கிடையாது. என்ன எப்ப பாரு கப்பு அடிச்ச நீ இல்லை உன் வீட்டுக்காரர் எடுத்துக்கிறீங்க. எங்களுக்கு இது எங்க கப்பு?
எனக்கு இந்த கப்பு எனக்கு
நமக்கு கப்பு தராமல் எப்படி இந்த கப்பு வீட்டில் இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாமா? என் தங்கச்சி அச்சா இது ஒண்ணு.
ஆமாம், சரி பாய்.
நான் ஒண்ணு அச்சேன், என் சித்தப்பா அச்சாரு.
இதோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் பாய்.
டாடா பாய்.
விளக்கு
அதான் சித்தப்பா.
Thanks for வாட்சிங்.
நீ.